Hello friends, welcome to VJS works. இந்த வீடியோவில் தாளிப்பு வடகங்க. இது தாளிப்பு வடகங்கிறது நம்ம சாம்பார் தாளிக்கிறப்போ, ரசம் தாளிக்கிறப்போ, இந்த சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இல்லை வெஜிடபிள்ஸு காயெல்லாம், இந்த வெண்டைக்காய், பாவக்காய், எல்லா காய்க்குமே நம்ம வந்து தாளிக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யலாங்கிறத நான் மேக்ஸிமம் என்னோடய வீடியோ எல்லாத்துலேயுமே எல்லா ரெசிபியிலும் தாளிப்பு வடகம்னு கொஞ்சம் சேர்த்துப்பேன். நீங்கள் இப்போ எங்கள் வீடியோவில் VJS ஒர்க்ஸில் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஒரு 2 வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த தாளிப்பு வடகம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குங்க. நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் இது வந்து நம்ம நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணி ஒரு வருஷத்துக்கு ஆகிற மாதிரி சம்மரில் வெயிலில் காய வச்சு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது எப்படின்னு சொல்கிறேன், வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் 6 கிலோ வெங்காயம் வந்து எடுத்திருக்கேங்க. 6 கிலோ வெங்காயத்துக்கு 1/2 கிலோ பூண்டு எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா வெங்காயமும் பூண்டு இந்த மாதிரி காம்பு வந்து இப்போ கிள்ளி விட்டுட்டு அது கத்தியில் கொஞ்சமாக தள்ளி விட்டுட்டு ரொம்ப ஒட்டு எல்லாத்தையும் எடுக்க வேண்டியது இல்லை. இந்த மாதிரி பாருங்கள், சுத்தம் பண்ணி ரெண்டையும் வச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து அளந்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயமும் பாருங்கள், வேர் அந்த வேரும் முனையும் எடுத்துட்டு நல்லா வந்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப தோல் ஃபுல்லாகவே உரிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த மாதிரி நான் இப்போ செஞ்சு வச்சுருக்கேன்ல, இது மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து நான் 6 கிலோ வெங்காயங்க. 6 கிலோ வெங்காயம் சுத்தம் பண்ணி அளந்து பார்த்தா இதில் வந்து 9 படி, படியில் 9 படி இருக்குது. நமக்கு வந்து அளவு வந்து வேணுங்கிறதுக்காக நான் இந்த படியில் 1 கிலோ படின்னு வச்சுக்கோங்களேன். இது பழைய முறையில் இப்படி தான் பண்ணுவாங்க. இது பாரம்பரியமான வடகம் தானே, அதனால் நான் படியிலேயே செஞ்சு அளவு வைக்கிறேன். இந்த படியில் 9 படி வந்ததுங்க. நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதானா இது வந்து மெஷர்மெண்ட்டு நீங்கள் 6 கிலோனா 3 படி கூட செய்யலாம் ஒரு வருஷத்துக்காக. அதுக்கு படியில் அரை படி எடுத்திருக்கேன். அதாவது 1/2 கிலோ உப்பு எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி ஒரு விப்பில் தான் அடிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா நம்ம கிரைண்டரில் போட்டும் எடுக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சியில் போட்டு காமிச்சிட்டேன். இதையே நான் கிரைண்டரில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கூட வந்து அந்த வெங்காயத்துக்கு கூட கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்து இந்த மாதிரி அரைக்கணும் பாருங்கள். நான் கிரைண்டரில் போடுறேன் பாருங்கள். உப்பு மஞ்சத்தூள் போட்டு சின்ன வெங்காயம் தான், அதையும் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் கிரைண்டரில் மாட்டிக்குங்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக, அதாவது ஒரு வெங்காயத்தை ஒரு 2ஆ 3 3ஆ கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். அப்போ தான் மாட்டாமல் இந்த மாதிரி நல்லா நமக்கு ஆட்டை வரும் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இது முக்கியமாக அதுதாங்க. சின்ன வெங்காயம் நைஸாக அரைக்கக்கூடாது. 1 2ஆ அரைச்சி உடனே எடுத்துடணும். இதே மாதிரி எல்லா வெங்காயமும் நான் ஆட்டி எடுத்துருக்குவேன்.
ஒவ்வொரு தடவை வெங்காயம் அரைக்கிறப்பவும் கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள். உப்பு வந்து கரெக்டாக அளவு, அதாவது இப்போ 6 கிலோவுக்கு நான் வந்து 1/2 கிலோ உப்பு சேர்த்துருக்கேன். அதுதாங்க அளவு. மெஷர்மெண்ட்டு நீங்கள் கம்மியாக செய்கிறதானா அந்த அளவுக்கு நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பி கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தாங்க போகும். அது ஏன்னா இது கரெக்டாக பார்த்து செய்யணுங்கிறதுக்காக இது மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கிறப்ப பாருங்கள், இது மாதிரி மாட்டிக்கும். அப்போ கிரைண்டர் பக்கத்துலேயே நின்று ஆட்டி எடுக்கணும். ரொம்பவும் நைஸாகவும் ஆட்டக்கூடாது. அப்படி அப்படியே ஒரு 2-4 சுற்று ஆனதும் எடுத்துடலாம். முழு வெங்காயமாக இருந்தால் தான் இப்படி மாட்டும். அதை வந்து ஒரு அந்த காலத்தில் வந்து உலக்கையில் உரலில் போட்டு இடித்து அப்புறம் ஆட்டுவாங்க. இப்போ அந்த மாதிரி முடியாது. அதனால் மிக்சியில் ஒரு விப்பில் போடலாம், இல்லையா கத்தியில் ஒரு 2-3 நாளாக கட் பண்ணி இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா வெங்காயமும் நான் மஞ்சள், உப்பு கரெக்டாக இருக்கணுங்க. எல்லாம் ஆட்டி பாருங்கள், இது மாதிரி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா அடுத்தது இந்த வெங்காயத்தை நல்லா புளியணும். புளிஞ்சால் பாருங்கள் அந்த தண்ணி வரும். இந்த மாதிரி புளிஞ்சி எல்லா வெங்காயத்தையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து வெயிலில் காய போடணுங்க. நான் காலையில் ஆட்டினேன். இப்போ ஆட்டி இதை புளிஞ்சி வெயிலில் கொண்டு போய் காய போட போகிறோம். நீங்கள் வந்து அந்த வடிகட்டி இருக்குல்ல, அதில் கூட இல்லை சல்லடை இருக்குல்ல, சல்லடையிலையும் போட்டு நம்ம இந்த மாதிரி புளிஞ்சி வெங்காயத்தை மட்டும் எடுத்துக்கலாம். இது ஸ்டோர் பண்ணி வச்சா 2 வருஷம் கூட நல்லா இருக்குங்க, நல்லா காய வச்சு எடுத்தால். அதனால் இது மாதிரி கண்டிப்பாக நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த வடகம் செய்கிறது. பாருங்கள், தண்ணி கடைசியில் இந்த மாதிரி நிற்கிது. வெங்காயத்தை வெயிலில் இந்த பாருங்கள் காய வச்சுருக்கேன். ஒரு ரப்பர் ஷீட் போட்டு தான் பிளாஸ்டிக் ஷீட் போட்டு காய வச்சுருக்கேன். இந்த சல்லடையில் தான் நான் சலித்தேன், பிழிஞ்சி எடுத்தேன். சாயந்தரம் வரைக்கும் காஞ்சதும் இது எடுக்கணும். இப்போ வந்து அந்த பூண்டு 1/2 கிலோ பூண்டு உரித்து வச்சுருக்கேன்ல, அது பாருங்கள் அரைப்படி வருது. உப்பு அரைப்படி வந்துச்சு. அதே மாதிரி சுத்தம் பண்ணினதும் பூண்டு அரைப்படி வந்துச்சு. இது மிக்சியில் பாருங்கள் இந்த அளவு தான். வெங்காயம் கூட இதே மாதிரி தான், ஒரு 1-2 அடிக்கணும், அவ்வளோதான். விப்பில் போட்டு எடுத்தால் போதும். இதே மாதிரி தான் வெங்காயமும் மிக்சியில் போட்டு எடுக்கணும். நீங்கள் கிரைண்டர்லேயே போடணும்னு இல்லை, இது மாதிரி மிக்சிலேயும் 1-2 போட்டு எடுத்துடலாம். இப்போ சீரகம் கூட வந்து இந்த பூண்டு எடுத்து மிக்சியிலே போடுறேன். சீரகம் 300 கிராம், 6 கிலோ வெங்காயத்துக்கு 300 கிராம், 1.5 டம்ளர் வந்தது. நீங்கள் கப்பில் கூட அளந்துக்கலாம், அது 200 கிராம் கப்பு டம்ளர் தான் அது. அப்புறம் கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டால் தான் நமக்கு வந்து நல்ல வாசனை கொடுக்கும். அதுக்காக தான். இப்போ மிக்சியில் விப் பண்ணி போட்ட சீரகமும் பூண்டு இது ரெண்டையும் அந்த வெங்காயம் இருக்குதுல்ல, அந்த வெங்காய தண்ணி அதில் தான் இப்போ போடுறேன் எல்லாமே. இப்போ வெந்தயம் ஒரு 1/4 டம்ளர், கடுகு 200 கிராம், வெந்தயம் வந்து 50 கிராம், ரொம்ப அதிகம் வேணாம், வெந்தயம் 50 கிராம் போட்டால் போதும். உடச்ச வெள்ளை உளுந்து இருக்குல்ல, அது ஒரு 200 கிராமுங்க, அதையும் போட்டாச்சு. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிளகும் ஒரு 100 கிராம் மிளகு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியிலேயே ஊறுறதுக்கு வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அதையெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், வெள்ளை உளுந்து வந்து நல்லா வந்து உடையிற அளவு ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து அந்த காய வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயம் சருகு, அந்த புளிஞ்சி காய வச்ச வெங்காயத்தை இது கூட நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். நல்லா வெயிலில் காய வச்சா நல்லா சருகு மாதிரி ஆகிடுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயில் கம்மிங்கிறதுனால கொஞ்சம் காயறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நல்லா வெயிலாக இருந்தால் நல்லா சருகு மாதிரி காய்ஞ்சிடும். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா நல்லா காய தானே வைக்க போகிறோம், அதனால் நல்லாயிருக்கும். சட்னி தாளிக்கிறப்ப கூட இந்த வடகத்தை கொஞ்சமாக போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்தா சட்னி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொட்டுக்கடல சட்னி ஆட்டுறமல்ல, தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி, அதுக்கு கூட நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இதை மூடி ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்தது. நைட்டு ஃபுல்லாக காய வச்சு காலையில் தான் நாம் உருண்டை பிடிக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், காலையில் நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை ஒரு தடவை நல்லா பெரட்டி விடலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இதுக்கு எண்ணெய் ஊற்றணும். இப்போ விளக்கெண்ணெய் ஊற்றலாம். விளக்கெண்ணெய் ஒரு அரை டம்ளர், ஒரே டம்ளரில் தாங்க நான் எல்லாமே சாமானம் எல்லாமே அளந்தேன். அந்த டம்ளரில் அரை டம்ளர், அதாவது விளக்கெண்ணெய் 100 கிராம் அளவு இதுக்கு சேர்த்துருக்கேன். 6 கிலோ வெங்காயத்துக்கு 100 கிராம் விளக்கெண்ணெய், 300 கிராம் நல்லெண்ணெய். கடலை எண்ணெயும் பாதி, நல்லெண்ணெய் பாதியும் சேர்க்கலாம். நான் வந்து நல்லெண்ணெயை தான் ஃபுல்லாக சேர்க்குறேன். 300 கிராம் நல்லெண்ணெய். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வாசனையாக இருக்கும், அது வந்து எடுத்து பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ 200 கிராம் ஒரு டம்ளர் அளவு வடகத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 100 கிராம் எண்ணெயை காய வச்சு பெருங்காயம் போட்டு பொரிய வச்சு அதை வந்து இந்த வடகத்தில் கூட சேர்த்துட்டேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதாவது 6 கிலோ வெங்காயத்துக்கு 100 கிராம் விளக்கெண்ணெய், 300 கிராம் நல்லெண்ணெய் மொத்தமாக இதில் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அப்படியே உருண்டை பிடிக்கணும், அவ்வளோதான்.
இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தாங்க. ஆனால் வந்து இது செஞ்சு வச்சுட்டா 2 வருஷத்துக்கு கூட ஒரு தடவை செஞ்சுக்கலாம். 2 கிலோ அளவு கூட இதே மெஷர்மெண்ட்டில் 2 கிலோ அளவு வெங்காயம் வாங்கினா மெஷர் பண்ணி நீங்கள் வந்து போட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன கையில் எந்த அளவு வருதோ அந்த மாதிரி நம்ம வந்து பாருங்கள், இது மாதிரி உருண்டை பிடிச்சி தட்டுலேயும் வைக்கலாம், இல்லை வந்து மொட்டை மாடியில் பிளாஸ்டிக் சீட்டு போட்டு அது மேலேயும் போடலாம். இது மாதிரி உருண்டை பிடிச்சி காய வைக்கலாங்க. ஒரு நாள் இந்த மாதிரி ஈரப்பதம் ஒரு நாளில் நல்லா வெயில் அடித்தா காயும். அடுத்த நாள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் கையில் தொட்டு நாம் இறுக்கி பிடிக்கணும். அதாவது வடகத்தை இறுக்கி பிடிச்சா அது வந்து உடையாமல் நல்லா இருக்கும். பாருங்கள், இது ஒரு வாரம் காய வச்சுட்டேன். இது காஞ்சிடுச்சாங்கிறத நம்ம பிச்சு பார்த்தா உள்ளே வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் பாருங்கள், ஈரப்பதம் இல்லாமல் இது நல்லா காஞ்சிடுச்சு. இது வந்து கரெக்டாக நமக்கு எனக்கு 9 நாள் நான் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போது எல்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தினமும் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். அந்த மாதிரி காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு நல்ல எண்ணெயை கப்பில் விட்டு ஒரு ஒரு வடகத்தையும் இது மாதிரி பாருங்கள், நல்லா மேலே உருண்டை பிடிக்கணும். நல்லா ட்ரையாக இருக்கும். வெயிலில் காஞ்சதுனால ஒரு வாரம் ட்ரையாக இருக்கும். அதை வந்து பதமாக வரணும். அதாவது நல்லா சாஃப்ட் ஆகிடும். இந்த மாதிரி எண்ணெயை நம்ம தொட்டு இந்த இறுக்கி பிடிச்சி ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நமக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் கூட நல்லா இருக்குங்க. இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், இது மாதிரி எண்ணெயை தொட்டு சாஃப்ட்னஸ் வர்றதுக்காக இது மாதிரி நம்ம வச்சுக்கணும். பதமாக இருக்குங்க ஒரு வருஷம் ஃபுல்லாக. இது மாதிரி ஜாடியில் போட்டு கீழே கொஞ்சமாக உப்பு போட்டு திரும்பி எல்லா வடகத்தையும் இது மாதிரி போட்டு மேலே லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சுட்டா 2 வருஷம் நல்லாயிருக்கும். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.